ஹலோ மக்களை, துளசி விட்டு யாரும் எதிர்பார்க்காத மாதிரி செம ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. சண்டே எபிசோட் வேற இருக்க போகுது. நம்ம வெற்றிக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. அந்த கார் ஆக்சிடெண்ட்டை பண்ணது அவங்க தான் சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தியும் நம்ம வெற்றிக்கிட்ட எல்லா உண்மையிலையும் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம வெற்றி பயங்கர குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. துளசி மேடத்தோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நானே காரணமாயிட்டேனேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் சொல்லிட்டு நம்ம வெற்றியை அதிகாரிகள்கிட்ட சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம துளசியும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இனி துளசியோட முடிவு என்னவா இருக்கும், அதே மாதிரி யார் இதுக்கு பின்னாடி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம துளசி கண்டுபிடிக்கிறாங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம துளசியும் கண்டிப்பா முருகன் அண்ணா இந்த ஆக்சிடென்ட் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இதுல ஏதோ ஒரு சதி செயல் பின்னாடி இருக்கு, அதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி கிட்ட சொல்றாங்க. அது மாதிரி நம்ம வெற்றி துளசி எல்லாரும் சேர்ந்த மாதிரி அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே திரட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே இதே அதிகாரிகள்கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம், ஆனா அவங்க எப்படி உடனே முருகன் அண்ணாவை கைது பண்ணாங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இந்த ஆக்சிடென்ட்டை யார் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு எப்படியாவது ஆதாரத்தை நம்மளே திரட்ட வேண்டியதான்னு வெற்றியும் துளசியும் எல்லா பக்கமும் தேடி அலைய ஆரம்பிக்கிறாங்க. ஏதாவது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்மகிட்ட மாட்டுமா, அதுல பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம துளசியை தேடும்போது கூடயே நம்ம ரேவதியும் அழுதுட்டே இருக்காங்க. அவங்க மேல எந்த தப்புமே இல்லை, முருகனுக்கு எதுவுமே தெரியாது, யாரோ ஒருத்தங்க சரியா மாட்டி விட்டாங்க, எப்படியாவது அவங்கள வெளியில கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு ரேவதி அந்த இடத்துல கதறி எழுதிட்டு இருக்கும்போது துளசியும் நம்ம ரேவதிக்கு ஆதரவா இருக்காங்க. நீ எதுக்குமே கவலைப்படாதுங்க, கண்டிப்பா முருகன் அண்ணாவை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, இதுக்கும் ஸ்ரீகாந்தோட ஆக்சிடென்ட்டுக்கும் முருகன் அண்ணா சம்மந்தம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே புரிய வருதுன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மீனாட்சியும் இந்த சான்ஸை எப்படியாவது யூஸ் பண்ணணும், என்ன பண்றது, இந்த துளசியும் வெற்றியும் இனி வெளியிலே வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு செயலை செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மோனிகாவை போய் பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும்னு மோனிகாவை போய் பார்க்குறாங்க. மோனிகா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன மோனிகா, துளசி வந்து ஸ்ரீகாந்த் கேஸை மறுபடியும் எடுத்து நடத்துறலாமே, அது மட்டும் இல்லாமல் அந்த கேஸுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு சொல்லிட்டு அதை நிரூபிக்கணும்னு போராடிட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன் அப்படி சொன்ன உடனே மோனிகாவும் ஆமாம் நானும் அதை நினச்சி தான் யோசனையில் இருக்கேன்னு சொன்ன உடனே நம்ம மீனாட்சியும் நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், அவள் மட்டும் கேஸில் ஜெயிச்சிட்டானா அதுக்கப்புறமா நீங்கள் எல்லாம் ஆண்டுட்டு இருக்க சொத்து உங்களுக்கு இனிமேல் கிடைக்க போகிறதில்ல, கடைசியில் அது எல்லாமே ஒய்ஃபான அந்த துளசிக்கும் அந்த பிள்ளைக்கும் தான் போய் சேரும், அந்த சொத்து எல்லாமே போயிட்டுன்னா நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு மோனிகாவை பதில் கேட்கும்போது மோனிகா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போய் நிற்கும்போது மீனாட்சியும் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அது மாதிரி நடந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சொத்து எல்லாத்தையுமே கடைசி வரைக்கும் நீங்களே அனுபவிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படி என்னதான் ஐடியான்னு கேட்குறாங்க. பேசாமல் துளசி தான் சொத்துக்காக இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்டை பண்ணா அப்படிங்கிறத கோர்ட்டில் நீங்கள் நிரூபிக்கணும், அது மாதிரி நீங்கள் சொல்லணும், ஏன்னா நீங்கள் ஸ்ரீகாந்தோட ரிலேஷன் வேற, நீங்கள் என்ன சொன்னாலும் கோர்ட்டில் அது எடுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மோனிகாவை நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது, ஆனால் கடைசியில் எங்களுக்கு ஏதாவது ஆப்பாட்டு வந்து முடிஞ்சிடாதோ அப்படின்னு கேட்கும்போது மீனாட்சி அது எப்படி உங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஆகும், கண்டிப்பாக பிரச்சனை ஆகாமல் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மோனிகாவை நீங்கள் சொல்கிற ஐடியா எல்லாம் சூப்பராக தான் இருக்குது, அதுபடியே செய்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் முருகனுக்கு அடுத்த ஹியரிங் வருது. அதே மாதிரி கூப்பிடுறாங்க. முருகனும் இந்த வாட்டி அதே பதிலை சொல்கிறாங்க, அந்த ஆக்சிடெண்ட்டை நான் தான் சொன்னேன்னு. அப்போ அதில் உள்ளவங்களும் நான் ஏற்கனவே சொன்னேன், வாதாடுறதுக்கு யாராவது ஒரு லாயரை கூட்டிகிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொன்னபோது நம்ம துளசி ஆமாம் எங்களுக்காக ஒரு லாயர் இருக்காங்கன்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முருகனும் அப்படியே திணறி போய் நிற்கும் போது எனக்கு தெரியும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அங்கே இல்லை, உங்கள் தங்கச்சியோட மேரேஜுக்காண்டி தான் அந்த இடத்துல நிற்கும் போது இந்த ஆக்சிடெண்ட்டை நீங்கள் எப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட உடனே முருகன் அப்படியே பதில் சொல்லாமல் நிற்கும் போதே அந்த இடத்துல இன்னும் ஒருத்தங்களை கூப்பிடுறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மோனிகா வராங்க. மோனிகாவை கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கல. எதுக்கு இந்த மோனிகா இந்த சமயத்தில் வரான்னு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி துளசியெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மோனிகா கிட்ட வந்து நீங்கள் யாருன்னு கேட்கும்போது ஸ்ரீகாந்தோட ரிலேஷன் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சரி எதுக்காக நீங்கள் இப்போ வந்தீங்க, என்ன விஷயம்னு விசாரிக்கிறாங்க. எனக்கு துளசிக்கு மேலே தான் டவுட்டாக இருக்குது, கண்டிப்பாக என்னோட அண்ணனுக்கு நிலைமைக்கு காரணம் அந்த துளசியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட வெற்றி எதிர்பார்க்கவே இல்லை. மோனிகாவும் அதில் வந்து துளசியை நானும் சேர்ந்த மாதிரி தான் இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. துளசியும் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னாலும் மோனிகா விடுற மாதிரி இல்லை, சொத்துக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி செய்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்லும்போது அதுக்கான ஆதாரத்தை கொஞ்சம் நம்ம மோனிகா காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜட்ஜுக்கே குழப்பம் ஆயிடுது. ஒரு சமயம் இவங்க தான் பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது துளசியை மோனிகாவை எதிர்த்து இவங்க சொல்றது எதுவுமே சரி கிடையாது, எல்லாமே தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு செமையா பேசுறாங்க. அந்த இடத்துல எப்படியாவது முருகன் அண்ணாவை காப்பாத்தலான்னு வந்தா எல்லாமே துளசிக்கு மேல மாறிடுது. அங்க உள்ளவங்களும் சரி இதை இன்னொரு நாள் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்டை கொஞ்ச நேரத்துக்கு நிறுத்தி வைக்கிறாங்க. வெளியில வந்து நம்ம துளசிக்கும் வெற்றி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. வெற்றி நம்ம துளசிகிட்ட என்ன மேடம் இப்படியெல்லாம் ஆகும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, மோனிகா இப்போ திடீர்னு எதுக்காக வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம துளசி எல்லாம் சொத்துக்காக தான் இருக்கோம், இப்போ என்ன பண்றது, அண்ணன் வேற இப்படி மாட்டிட்டு இருக்காங்க, நம்மக்கிட்ட வேற டைம் குறைவான டைம் தான் இருக்கு, எப்படி அது உண்மை நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா மகேஷும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அப்படியே வெற்றியை பார்த்து என்ன என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுல உனக்கு, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது வெற்றியை நீ என்ன சொல்ற, எதுக்காக நீ என்கிட்ட வந்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு கேட்கும்போது மகேஷும் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முருகன் எப்படி ஜெயிலுக்கு வந்தான்னு உனக்கு குழப்பமா இருக்குல்ல, எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட அப்பா தான், உங்க அப்பா கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம வெற்றியே தேவையில்லாம பொய் சொல்லாத அப்படி சொல்லும்போது உனக்கு தைரியம் இருந்தா உன் அப்பா கிட்ட போய் கேளு, முருகனுக்கு பணம் கொடுத்து இந்த ஜெயிலில் வர வச்சதே உன் அப்பா தாண்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட வெற்றி அப்படியே என்ன பண்றது, அப்பா எதுக்கு முருகன் கிட்ட பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துல இருக்காங்க.
அப்படியே நம்ம வெற்றியை வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஈஸ்வரமூர்த்தியை பார்த்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஈஸ்வரமூர்த்தியை வெற்றிக்கிட்ட வந்து வெற்றி எதுக்கு இப்போ தேவையில்லாமல் சத்தம் போட்டுட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது வெற்றியும் நான் உங்கள்கிட்ட தனியாக ஒருக்கா பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஈஸ்வரமூர்த்திக்கே புரிய ஆரம்பிக்குது, ஒரு சமயம் வெற்றி இதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பானோ, ஏற்கனவே முருகனை வந்து உள்ளே போட்டது நான் தான் ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்திக்கு புரிய ஆரம்பிக்குது. வெற்றி அதுக்கேற்றவாறு கேட்க ஆரம்பிக்கிறாங்க, எப்படி முருகன் வந்து ஜெயிலுக்கு வந்திருக்க முடியும், என்னாச்சு, எதுக்காக இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரமூர்த்தியும் எதை பற்றி கேட்குறேன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது, என்ன சொல்கிற வெற்றி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வெற்றியை விடுற மாதிரி இல்லை, எனக்கு எல்லாமே தெரியும், எதுக்காக முருகனுக்கு பணத்தை கொடுத்து அப்படியே ஜெயிலுக்கு வர வச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரமூர்த்தியும் ரொம்பவே அதிர்ச்சியாகி ஒரு கட்டத்தில் எல்லாம் உனக்காண்டி தாண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட வெற்றியும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணதே நீ தாண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வெற்றி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அன்னைக்கு நம்ம போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அது ஞாபகம் இருக்கா, அது வேற யாரும் இல்லை துளசியோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே வெற்றி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த இடத்துலயே அப்படியே ஷாக் ஆகி இப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சியில இருக்காங்கன்னே சொல்லலாம். வெற்றிக்கு என்ன பண்றதுன்னு புரியாம அப்படியே ரூம்ல வந்து பாக்குறாங்க. அங்க துளசி நிம்மதியா தூங்கிட்டு இருக்கும்போது வெற்றி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. மேடம் உங்க வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நானே காரணமாயிட்டேனேன்னு சொல்லிட்டு அவங்க காலில் தொட்டு கும்பிடுறாங்க. இனிமே என்னால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கதறி அழுதபடியே இருக்காங்க. அடுத்த நாள் முருகன் கேஸ் வரும்போது அந்த இடத்துல நம்ம வெற்றியே நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம துளசி எதிர்பார்க்கவே இல்லை. துளசி அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கும் போது வெற்றி அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம துளசியை வெற்றிக்கிட்ட இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் காரணமாக இருக்க வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கான்னு நான் உண்மையை நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு நம்ம துளசியை யோசிக்கிறாங்க.